வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இப்போ இவங்க மேக்கப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பெண்ணோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஒரு சைடு வந்து வரதட்சணை பாதிக்கப்பட்ட பெண், இன்னொரு சைடு ஒரு குடும்ப பெண். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் சட்டம் வந்து என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, வரதட்சனை பெறுவதும் கொடுப்பதும் வந்து சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இவங்களுடைய கருத்தை இப்போ நம்ம வந்து கேட்கலாம்.
பெண் வந்து தன்னோட கல்யாண வாழ்க்கைக்கு போகும்போது நிறைய பலவிதமான எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளோடு உள்ளே போகிறா. ஆனால் அது எல்லாமே சில நாட்கள்லேயே வந்துட்டு இந்த வரதட்சணை கொடுமையால் சிதைஞ்சு போயிடுது. நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம்னா நம்ம ரித்தன்யா கேஸ் பார்த்துருப்போம், அப்புறம் பிரீத்தி கேஸ் பார்த்துருப்போம். இந்த மாதிரி எல்லாமே நல்லா படித்த பெண்கள் படித்த பெண்கள் கூட வரதட்சணை கொடுமையால் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு வந்து இப்போது ரொம்ப சமுதாயம் வந்து கெட்டு போயிருக்கு. உலகத்தில் வந்துட்டு நிறைய படிப்பாலும் சரி, விஞ்ஞானமும் சரி, நாகரிகமும் சரி வளர்ந்துட்டு வந்தாலுமே பெண்கள் வந்து நிறைய விஷயத்துல மாறலை. அதில் ஒன்று தான் இந்த வரதட்சணை கொடுமையால் பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ணுறது. நம்ம வந்து படிப்பிலையும் நாகரிகத்திலையும் வளர்ந்தாலும் தைரியத்திலையும் வீரத்திலையும் நம்ம வந்து வளரணும். நம்ம பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி எல்லா பிரச்சனையும் நம்மளை வந்து சூழும்போது தைரியமாக எதிர்கொள்கிறவருக்கு நம்ம இருந்தோம்னா பார்த்து நம்ம பயப்பட மாட்டோம். அது எல்லாமே வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வந்து ஃபேஸ் பண்ணலாம்.
அதான் பாஸ் த்ரீயோடைய அனலிட்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணையால் ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டு பேர் வந்து உயிரிழந்துறாங்களாம். கண்டிப்பாக ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இவங்க சொன்ன ரித்தனியா, பிரீத்தி ரெண்டு பேருமே திருப்பூரை சேர்ந்தவங்க. எனக்கு இதில் ரொம்ப கஷ்டமாகவும் வந்து இருக்குது. ஸோ வரதட்சணை இல்லாத இந்தியா தான் உண்மையிலே சுதந்திரம் கிடைக்கும். இதுக்காக நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு கூடிய சீக்கிரம் இதோட ரிவீல் வந்து பண்ணுறோம்.